அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகிய ஹெச்எப் மாடுங்க. தலையீத்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு வந்து இன்னும் பல்லே போடலிங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. இன்றைய நிலவரப்படி பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஐந்து நாட்கள்லேயே வந்து ஏழு ப்ளஸ் ஆறு வந்து பால் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. நிச்சயமாக நல்லா பால் கறவை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. கன்றுன்னு பார்த்தீங்கன்னா கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் அருகே வீரசிகாமணிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.